Hi, welcome to Tamil Finance. நாம் இன்னைக்கு அஹ், என்ன டாபிக் பற்றி பேச போகிறோன்னா செட்டில்மெண்ட். ஸோ செட்டில்மெண்ட் பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே கால்குலேஷன்லேருந்து எல்லாமே இருக்கும். பட் என்னென்னா, சிலர் கமெண்ட்ஸில் வந்து நான் த்ரீ மந்த் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், சிக்ஸ் மந்த் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு செட்டில்மெண்ட் எலிஜிபிளா? ஸோ கம்பெனி என்னை வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க, செட்டில்மெண்ட் எலிஜிபிளா? ஸோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு ஷார்ட் வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு செட்டில்மெண்ட்டில் என்னென்னலாம் வரும்? உங்களோட விடுபட்ட ச- உங்களோட விடுபட்ட சம்பளம், bonus, E L and gratuity, any deductions. For example, இப்போ பிஎஃப் பிஎஃப் பிடிச்சிட்டு கட்டாமல் இருக்காங்க அப்படின்னா, ஸோ பிஎஃப் அந்த அமௌண்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். இதெல்லாம் தான் செட்டில்மெண்ட். ஸோ விடுபட்ட சம்பளங்கிறது நீங்கள் வேலை பார்த்தது, வேலை பார்த்த நாள். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஜனவரி நீங்கள் வேலை பார்த்து பிப்ரவரியில் சேலரி வாங்கிட்டீங்க. பிப்ரவரி டென் அன்னைக்கு நீங்கள் ரிசைன் பண்ணுறீங்கன்னா அந்த ஒரு ஒன் வீக் சேலரி இருக்கும் இல்லைங்களா? பிப்ரவரி ஒன் டு பிப்ரவரி நைன் வரைக்கும் உங்களுக்கு சேலரி இருக்கும் இல்லையா? அந்த சேலரி, அதுதான் விடுபட்ட சம்பளம்னு சொல்லுவாங்க. அடுத்தது போனஸ். ஒரு ஃபினான்ஷியல் இயரில், அதாவது ஏப்ரல் டு மார்ச்சில் நீங்கள் முப்பது நாள் வந்திருந்தாலே நீங்கள் போனஸ்க்கு எலிஜிபிள். ஸோ இதுதான் போனஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஎல். ஒன் இயரில் டூ ஃபார்ட்டி டேஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இஎல் எலிஜிபிள். அடுத்தது கிராஜுட்டி. ஃபைவ் இயர் கண்டினியூவாக நீங்கள் சர்வீஸ், அதாவது வேலைக்கு வந்திருந்தீங்கன்னா கிராஜுட்டிக்கு eligible. So any other deductions. இந்த ஃபைவ் அந்த ஃபைவ் காம்போனன்ட்ஸ் தான் உங்களுக்கு செட்டில்மெண்ட்டாக வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சேலரி கொடுத்தாகணும். போனஸுங்கிறது சிலர் கேட்டாங்க, நான் த்ரீ மந்த் ஒர்க் பண்ணேன். த்ரீ மந்த் ஒர்க் பண்ணால் ஓகே, பட் த்ரீ மந்த்தில் நீங்கள் முப்பது நாள் வந்திருந்தீங்கன்னா தான் நீங்கள் போனஸ்க்கு எலிஜிபிள். ஆறு மாதமே நீங்கள் வேலை பார்த்தாலும் முப்பது நாளுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் போனஸ்க்கு எலிஜிபிள் கிடையாது. உங்களோட விடுபட்ட சம்பளத்துக்கு மட்டும்தான் எலிஜிபிள். ஓகேங்களா? ஸோ இஎல் பார்த்தீங்கன்னா ஒன் இயர், கிராஜுட்டிக்கு ஃபைவ் இயர். ஸோ இதெல்லாம் தான் எலிஜிபிள் க்ரைட்டேரியா. இப்போது கம்பெனி வேலையை விட்டு தூக்குறாங்க. அது என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், கம்பெனியில் வேலை இல்லை, கம்பெனி வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க, கம்பெனி வந்து ஷட் டவுன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ரீசனுக்காகனா கண்டிப்பாக உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும். நீங்களாக வேலையை விட்டு போனாலும் உங்களுக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் கா அந்த க்ரைட்டேரியாவில் நீங்கள் வந்துருங்க. அதாவது ஃபினான்ஷியல் இயரில் thirty days, one year for E L and கிராஜுட்டிக்கு five years வந்துருந்தீங்க. இதெல்லாம் தான் செட்டில்மெண்ட். இதெல்லாம் அவங்க கொடுக்கணும். எப்போ கிராஜுட் ஐ மீன் எப்போ செட்டில்மெண்ட் உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாது? உங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட், கம்ப்ளைண்ட்னா சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்லாம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், திருடிட்டீங்க, கம்பெனி பொருளை சேதாரம் பண்ணிட்டீங்க, ஏதாவது கூட இருக்கிறவங்க கூட மிஸ்பிஹேவ் அந்த மாதிரின்னு சொல்லி ஒரு உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் போய் உங்கள் மேலே அது ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து டிஸ்கஸ் பண்ணணும், என்கொயரி வைக்கணும், என்ன நடந்துச்சு. ஸோ உங்களையும் கூ அதாவது உங்களையும் கம்ப்ளைண்ட்டை கம்ப்ளைண்ட் பண்ணவங்களையும் கூப்பிட்டு, கம்ப்ளைண்ட் யார் மேலே பண்ணாங்களோ அவங்களையும் கூப்பிட்டு ரெண்டு பேர்த்தையும் டிஸ்கஸ் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு கிளாரிட்டி பண்ணி, ஸோ அந்த அந்த வந்து ப்ரூவ் ஆயிடுச்சு, ஸோ நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களை கம்பெனி தாராளமாக டெர்மினேட் பண்ணலாம், எந்த ஒரு நோட்டீஸ் பீரியட் எதுவுமே கொடுக்காம. அந்த மாதிரி டெர்மினேட் பண்ணவங்களுக்கு தான் கிராஜுட்டியோ அது எனி செட்டில்மெண்ட் எதுவுமே எலிஜிபிள் கிடையாது. ஸோ அந்த மாதிரி வேலையை விட்டு கம்பெனி டெர்மினேட் பண்ணவங்களுக்கு செட்டில்மெண்ட் எலிஜிபிள் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சப்ஸ்கிரைப் அந்த மாதிரிலாம் ஒன்றும் வேண்டாங்க. உங்கள் உங்ககிட்ட யாராவது வந்து டவுட்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா ப்ளீஸ் அவங்கக்கிட்டே சொல்லுங்கள்.
என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த நம்ம வீடியோ போடுறதே இதோட நோக்கமே வந்து எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு மூலியமாக ஒரு பத்து பேருக்கு நீங்கள் அதை சொன்னீங்கன்னா அது ஹெல்ப்பாக இருந்துச்சுனாலே இந்த வீடியோ போட்டதுக்கு ஒரு பிரோஜனம். ஓகேங்களா? ஸோ வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்சால் நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லை அப்படின்னா ஒரு ஷார்ட் வீடியோ இந்த மாதிரி நான் போடுறேன். So bye bye, thank you.